ANNAM VEETU SAMAYALில் இன்றைக்கி வாங்க எப்படி நம்ம இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணுறோன்னு பாருங்கள். அதோட இந்த பிரண்டையில் என்னென்ன பயன் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பிரண்டை செடி வந்து எனக்கு கிடச்சிதுங்க. இதை வந்து நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னா, கையில் வந்து நான் ஹேர் டைக்கு மாற்ற க்ளவுஸ் இருந்தது, அதை வந்து நான் க்ளவுஸை போட்டுக்கிட்டேன். புது க்ளவுஸ் தாங்க. இல்லைன்னா கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கங்க. இல்லைன்னா இது அரிப்பு எடுக்கும். இந்த நம்ம நம்மன்னு அரிச்சிக்கிட்டு இருக்கும் விரலெல்லாம் அரிப்பு எடுக்கும், ஒரு மாதிரி அரிப்பாக இருக்கும். அதுக்காக தான் நான் க்ளவுஸ் மாட்டிக்கிட்டு க்ளீன் பண்ணுறேன். பாருங்கள், இந்த பிரண்டையில் வந்து கணுவு கணுவாக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி ஒடிச்சு இதில் உள்ள நாரெல்லாம் பிரித்து எடுத்துக்கணும். சுத்தமாக பிரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி பிரித்து எடுக்கிறதுனால அதில் உள்ள நாரெல்லாம் வெளியில் வந்துடும். பிஞ்சு பிரண்டையாக ஒடிச்சு எடுத்துக்கலாங்க. இதில் வந்து இலைங்களும் இருக்குது, தேவைப்பட்டால் இலைங்களை போட்டுக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து இந்த பிரண்டையில் உள்ள சத்து வந்து இது கணு கணுவாக இருக்கிறதுனால நம்ம கை கால் வலி, மூட்டு வலி உள்ளவங்க வந்து இந்த பிரண்டை துவையலை நல்லா சாப்பிட்லாம். இதில் வந்து கால்சியம் மற்றும் மற்ற தாது உப்புக்கள் நிறைந்து காணப்படுகிறது. வாரத்தில் ஒரு முறை இந்த துவையலை அரைச்சி நம்ம சாப்பிடும்போது இந்த பிரண்டையில் உள்ள சத்துக்கள் கிடைக்கிது. கால் கை வலிகள் வந்து நீங்குது. பாருங்கள், அதில் எடுத்த நாருங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்குது. சுத்தப்படுத்தின பிரண்டை வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை வந்து நம்ம எண்ணெயில் வதக்கி கடுகு உளுத்தம் பருப்பு நல்லெண்ணெயில் ஒரு 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டு அதில் நல்லா கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு புளி சேர்த்து நம்ம இதில் இந்த பிரண்டையில் பாருங்கள் வேர் இருக்குது. இதை அப்படியே நட்டு வச்சோம்னா முளைஞ்சி வந்துடும். பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறோம் பாருங்கள். இந்த நார் இல்லாத சுத்தமாக பிஞ்சு பிரண்டையாக எடுத்துக்கணும். துளிர் பிரண்டை இருந்தாலும் எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு இதில் புளி சேர்த்து துவையல் பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இப்போ வயதானவங்க, வயது முதிர்ந்தவங்க, வயது உள்ளவங்க எல்லாம் முழங்கால் வலி, கால் வலி, கை வலி இந்த மாதிரி இருக்கிறதுனால, அடுத்து எலும்பு வீக்காக இருக்கவங்க, இதில் கால்சியம் சத்து அவ்வளோ சத்து இருக்குங்க. வந்து இதை வந்து துவையல் அரைச்சி நம்ம சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு முறை 2 முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா கை கால் வலியும் எலும்பு வீக்காக இருக்கவங்க இதெல்லாம் கூட சரியாக போயிடும். இந்த பிரண்டை எந்த மாதிரி க்ளீன் பண்ணி சமைச்சி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பிரண்டை கிடைச்சா வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவு க்ளீன் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இதில் உள்ள இலைகளும் பறித்து எடுத்துக்கலாம். அந்த நாரெல்லாம் அதோட விடாதீங்க. துவையல் அரைச்சா மசியாது. மசியாத இருக்கும்போது அது நார் நாராக திப்பி திப்பியாக இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால் இந்த அளவில் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் சமைச்சி சாப்பிடுங்க. இதை வந்து தொக்கு மாதிரி நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா தாளித்து வச்சுக்கிட்டு கூட ஊறுகாய் மாதிரி நட்டு பாட்டில் அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா நிறையா கிடைக்கும்போது பாட்டில் அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா தேவையான போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், க்ளீன் பண்ண பிரண்டை எவ்வளோ அழகாக இருக்குது.
இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி க்ளோவ்ஸ் மாட்டிக்கிறதுனால நமக்கு கைக்கு எந்த பாதிப்பும் வராது, அரிப்புங்கிறதே இருக்காது. ரொம்ப சுத்தமாக இருக்குது. இதை அப்படியே போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா எண்ணெய் 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வதக்கிட்டு காஞ்ச மிளகா புளியெல்லாம் சேர்த்து துவையல் வச்சு சாப்பிட்லாம்.